நம்ம சபை வந்து இப்போ நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. நம்ம எத்தனையோ குடும்பங்களை வாழ வைக்கிறோம். இந்த தடவை மே தின மீட்டிங்க்கு இரநூத்தம்பது குடும்பத்துக்கு உதவி செய்ய போறோம். இரநூத்தம்பது குடும்பம்னா எவ்வளவு? ஆயிரம் பேர் வருவாங்க. அப்ப நம்ம சபை எப்படிப்பட்டது? எத்தனை ஆண்டு காலம்? பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் நான் உதவி செஞ்சுக்கிருக்கேன். இருபது வருஷமா நான் உங்களுடைய ஜனத்துக்கு உதவி செஞ்சுக்கிருக்கேன். செபாஸ்டியன் இவங்க வந்து இப்போ பன்னெண்டு வருஷம் ஆக போகுது என் கூட சேர்ந்து. விஜயராஜ் வந்து பதினோரு வருஷம் இருக்குமா? பதினோரு வருஷம் ஆகுது. என்ன முருகா, இத்தனை ஆண்டு காலமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சபை வந்து இந்த தடவை அதிகபட்ச நீதி. நம்ம அதிகம் நூறு நூத்தம்பது அவ்வளவுதான் இப்ப செஞ்சிருக்கோம். இந்த தடவை தான் இரநூறுத்தையும் தாண்டி இரநூத்தம்பது ஆக போகுது. சபை என்ன குறையா வச்சிருக்காரு ஆண்டவர்? இருக்கிறவங்க நல்லபடியா இருந்து ஆண்டவருக்கு உண்மையா இந்த அன்னைக்கெல்லாம் வர்றீங்க, மூணு பேரும் காணிக்கை கொடுக்குறீங்க, எவ்வளவு கஷ்டத்துல. இந்த உங்க காணிக்கை தான் பெருசு. இந்த கோயில் பெட்டி போனேன், அவங்க ரெண்டாயிரம் ரூபா அந்த மக்கள். இந்த முருகன் இருக்காப்புல நல்லா கனவு வருது, ரொம்ப பாதிக்கப்பட்ட மனுஷன். என்னப்பா முருகனுக்கெல்லாம் உதவி செய்யலாம்ப்பா. என்னைக்காச்சும் முருகன் போய் தப்பு பண்ணுவாப்லையா? முடியாத மனுஷன். என்ன ஊழியம் தான் லேசா ஏப்பா? அதாவது தர்மம் செய்யறது மட்டும் ஊழியம் கிடையாது. அந்த அபிஷேகம் நம்மளுக்கு போதிக்கணும், அந்த அபிஷேகம் நம்மளை சுகப்படுத்தணும், ஆண்டவர் நம்மளை நடத்தணும், போக்கில் வரத்தணும், நம்மளை அப்படியே பக்கத்துல இருந்தே நம்மளை பார்க்கணும். அப்படி இருந்தா தான் அது சபை. தர்மம் யாரு கூட தான் செய்வேன்? கண்ட நாய் கூட தான் தர்மம் செய்வேன்.
நீங்க வாங்கக்கூடாதுல்லண்ணா, வாங்கக்கூடாதுல்ல, யாரும் கொடுக்குறான்னு கையேந்த கூடாதுல்ல.
என்னப்பா? அதான் கொடுக்கிற முதல்ல உண்மையுள்ளவனா இருக்கணும், சத்தியத்துக்கு உண்மையுள்ளவனா இருக்கணும். ஏன்னா போட்டியா ஒருத்தன் வந்து செய்யணும்னா அது அவங்ககிட்ட முதல்ல ஆண்டவர் இருக்கணும்ல, இவங்க கிட்ட ஆண்டவர் இருக்கணும்ல. யாரு வேணாலும் நடத்தணும்னா இப்ப ஆண்டவர் எங்க இருக்காரு அதானே முக்கியம். இப்ப நம்ம சபையில எத்தனை பேர் சுகமாகறாங்க, பேய் ஓடுது. ஏன் இவங்க தலைவனுக்கே பேய் ஓடுது? இவங்களை நடத்துற ஒரு களவாணி பேருக்கு இன்னும் முரட்டு பேய் உட்காந்துருக்கு. எங்க ஒரு அபிஷேகத்தை காட்ட முடியுமா? நம்ம சபையில எத்தனை காரியம், ஒரு போன் போட்டா சுகமாகும், அதாங்க நடக்குமா? அதனால நீங்க இப்ப நாலு பேர் இருக்கீங்க, உங்கள உங்க மனசுக்கு திருப்தியா யார் கஷ்டப்படுறாங்களோ, நாங்க ரத்னாக்கா, நீங்க உங்க பேர் ரத்னம் தானே? ஆஹ் ரத்னா அவங்க சொல்றேன், உங்களுக்கு மனசுக்கு சரியான ஆளா கொண்டு வந்து இப்ப நீங்க எந்த ஊருப்பா? கண்மணி எந்த ஊரு?
இந்த ஊர்
எல்லாருமே இந்த ஊர் தானே?
இவங்க மட்டும் தானே சந்தை தங்கையை சந்தை ஊர் வேலையிலேருந்து அங்கிட்டு போகணும்.
முருகன் எந்த ஊரு? அங்கிட்டு போகணுமா? அது எவ்வளவு தூரம்?
அப்படியா? அப்போ உனக்கு பக்கம்தான். ஆ, இது பக்கம்தான்.
இங்கே வர்றது இங்கிட்டு பக்கம்.
சரி, அப்போ முருகன் பக்கம். ரைட்டு.
பஸ்ஸு பிரச்சனை இல்லைண்ணே, ஏற்றி விட்டுருவோம், நாங்களே ஏற்றி விட்டுருவோம்.
ஆ சரிப்பா. ஆ சரிப்பா. அதனால முருகா நல்லவங்களோட ஐக்கியமா இரு, அவ்வளோதான். நம்மளுக்கு தேவை நியாயம், தர்மம், உண்மை, என்ன ஆண்டவர் இருக்கணும், அதுதான் முக்கியம். உண்மையா, அதாவது உங்களுக்கு நீங்க சொன்ன ஆண்டவர் சொன்னா கேட்டுக்கிறவங்க மாதிரி. ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும் எதை சொன்னா எப்படி சொல்லணும், அப்படி சொல்றதை ஏத்துக்கிற மாதிரி இருந்தா சொல்லணும்.
சத்தியத்தை கேட்குறாப்புல இருந்தா அவங்க சேர்த்துக்கிறோம்.
ஆஹ் சத்தியத்தை ஏத்துக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நம்ம உதவி செய்வோம்.
சரிங்க சரிங்க.
யோசனை வர வரும்போது சொல்லுங்க, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்க, செபாஸ்டின்ட்ட.
சரி
எதுனாலும் எனக்கு சோகம் இல்லைன்னா ஒரு ஃபோன் போட்டு தண்ணி ஜெபம் பண்ணி வைங்க.
சரி
என்னப்பா அண்ணன் எப்படி இருப்பாரு, வேலையில் இருப்பாருன்னு நினைக்கக்கூடாது.
சொல்லியிருக்கீங்கல்ல.
ஊழியம்னா என்ன, அது உங்களுக்காக உழைக்கிறது தான் ஊழியம். சரிதானா? என்ன முருகா, நல்லபடியாரு, வேற ஒன்றும் இல்லைல்ல? ஆ சரி சரி சரி, குடும்பம் முருகா வாங்கிக்க. மரியம்மா இந்தாங்க. சரி முருகா, ஆ நல்லா இருக்கீல்ல? எந்த கவலையும் படாத. உங்க அப்பா அம்மா யார் இல்லைன்னாலும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம், தெரிஞ்சுக்கிட்டியா? ஆ நம்மளுக்கு யாரும் விட்டுருவாங்க ஆ அப்படின்லாம் நினைச்சிடாத. கடைசி வரைக்கும் உன்னை அப்படியே கண்ணு கருத்துமா நாங்கள் பார்த்துக்கிடுவோம். ஆ அப்படி மட்டும் எப்பயும் நீ யோசிச்சிடாத. உனக்கு என்ன தேவைன்னாலும் சொல்லு. ஆ உனக்கு எல்லாமே நாங்கள் பார்ப்போம், சரிதானே? ஆமாம். இப்படி கூட நீ சின்னது கூட மனசுல வரக்கூடாது கஷ்டம். ஆ உனக்கு என்ன தேவைன்னு கேட்டு சொல்லு. ஆ நம்மளுக்கு எப்படி எல்லாரும் போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்மளை யார் பார்ப்பான்னா நீ நினைக்கக்கூடாது. உனக்கு வீடு பார்த்து நாங்கள் பார்த்து உன்னை நல்லா பார்த்துக்கிடுவோம். ஆ உங்க அப்பாவுக்கு யாரோ இப்போ கீழே விழுந்துட்டாங்களே, யாரு கீழே விழுந்தாங்க?
இவங்க அம்மா தானே விழுந்துட்டாங்க.
இப்போ எப்படி இருக்காங்க?
அது ப படுத்த படுக்கையாக தானே இருக்காங்க.
ஆ
அதுதான் சாப்பாடு கஷ்டம் இப்போ பொங்கி சாப்பிட்றதுக்கு.
அப்படியா?
இவங்க அவங்க அப்பா சமைக்கிறாராம்.
சமைக்கிறாரா? ஆ
அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம தான் இருந்தார். இப்போ சரியாகி இப்போ அவர் எந்திரிச்சு சமைக்கிறாராம்.
சரிப்பா. ஆ இப்போ அவங்க அம்மா எந்திரிச்சுமா?
வாய்ப்பில்லை,
எந்திரிக்கிறாப்புல இல்லை,
ஆ
வயசாயிடுச்சுண்ணே ரொம்ப.
அப்படியாப்பா?
அவங்க குறுக்கு வேற அடிபட்டுருச்சா,
அதான் கீழே விழுந்து குறுக்கு போச்சுன்னா போச்சுப்பா,
அதோட படுத்துதான் படுத்து.
அதோட படுத்த வரைக்கும்
ரொம்ப கஷ்டம், சேராது. என்ன முருகா, வேற எதுவும் சிரமம்னான்னு சொல்லிடணும் முருகா. ஏன்னா உங்க அம்மாவுக்கு கஷ்டப்படுறாங்கல்ல, அதனால வேற எதுவும் தேவைன்னா சொல்லிடு. ஆ ஆமாம், உனக்கு எதுவும் பணம் தேவை செலவுக்கு வேணும்னா சொல்லிடு. ஆ ஏன்னா உங்க அம்மா படுத்த இருக்குல்ல.
இதோட நம்ம எத்தனை வருஷமா நம்ம வந்து உதவி செய்யறோம்?
கஷ்டமா இருக்குங்க.
வருஷக்கணக்காக போயிருப்பா. சும்மா இது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப நம்ம வந்து உசிலம்பட்டில உதவி செய்யறோம், எல்லாம் வந்து நம்ம சபை சார்பாக மக்களுக்கு செய்யறதெல்லாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நடக்குது.
நீங்க சொன்ன ஞாபகம் டக்குன்னு எனக்கு வந்துச்சு யோசனையில.
அதுக்குரிய பலன் உனக்கு கிடைக்கும்ப்பா. அந்த இடத்துல பொறுமையா இருந்தீல்ல, அதுக்குரிய பலன் உனக்கு கிடைக்கும்.
ஆமாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். சரி
சத்தியம் கேட்ட விட்டு நரம்பா மாறிட்டேனே.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நீங்க நாலு பேரும் எனக்கு ரொம்ப ஆண்டவர் பிடித்தமான ஒரு ஆளுங்க. உன் கனவு தான் நிறைவேறும். மயக்கம் போட்டு கிடப்பான்னு பார்த்தேன். இன்னைக்கு சொல்றேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல, உன் கனவு தான் நிறைவேற போது, நீதான் ஜெயிக்க போற. என்ன சொல்ற? கைவிடு. என்ன அது? நீ தான் ஜெயிக்க போற. என்ன?